ஏய் பிரீத்தி, எதுக்குடி ஃபோன் அடித்தா ஃபோன் கூட எடுக்கவே மாட்டேங்கிற? எதுக்கு தாண்டி இப்படி பண்ணுற? நமக்குள்ளே என்ன பிரச்சனை? எப்போவுமே நீ இப்படி பண்ணவே மாட்டேன், இப்படி பண்ணுற. உங்கள் அண்ணன் இப்படி பண்ணுவார்னு எனக்கு என்னடி தெரியும்? ஏதோ விளையாட்டுக்கு சொல்கிறாரு அப்படின்னு தாண்டி நினச்சி. இவ்வளோ சீரியஸாக பண்ணுவார்லாம் எனக்கு தெரியாதுடி. அவர் என்ன சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுற அளவுக்கு அவ்வளோ சின்ன பிள்ளையாடி? எதுக்கு இப்படி மெச்சூரிட்டியே இல்லாமல் பண்ணுறாங்க?
நான் உன்ட்டெல்லாம் பேச விருப்பம் இல்லை பவி. நீ இப்போ எதுக்கு இங்கே வந்த? யார் உன்னை இங்கே வர சொன்னா? நாங்கள் இங்கே இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்? உன்னை யார் இங்கே வர சொன்னா? உனக்கு பேச பிடிக்காம தானே நான் வாட்டுக்கு ரூமுக்கு வந்துட்டு வந்துட்டேன். நான் ஒரு வாரத்தில் ரூமை காலி பண்ணிக்கிறேன் நீ சும்மா சும்மா எதுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க? என்னமோ பாசம் இருக்க மாதிரி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு உன்னை யார் இங்கே வர சொன்னது முதல்ல?
யார் சொன்னா உனக்கு என்ன? ஏன் நான் வரக்கூடாதா? என் பிரவீனை பார்க்க நான் வரக்கூடாதா?
ஓம் பிரவீன், அது எப்பயில இருந்துப்பா? சொல்லு, யார் சொன்னது நாங்கள் இங்கே இருக்கிறத?
யார்? நவீன் அண்ணாண்ட தான் கேட்டேன், அவங்க தான் சொன்னாங்க இங்கே தான் இருக்கேன்னு. ஏன் நான் இப்போ வந்ததில் உனக்கு என்ன பிரச்சனை? நான் போய் பிரவீனை பார்த்துட்டு வரேன், எங்கே இருக்கான்னு சொல்லு.
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. உன்ட்ட எதுக்கு சொல்லணும்? நீ எதுக்கு? அவனை பார்க்கவே கூடாது சொல்லிட்டேன். அவனே வந்து பேசினாலும் நீ பேசாமல் போகிற. நீ பேசின மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு, அப்புறம் நான் கொள்ளக்காரி ஆயிடுவேன்.
நான் பார்க்கக்கூடாதுன்னு நீ எதுக்கு பிரீத்தி சொல்கிற? அதை பிரவீன் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் இது பண்ணுறேன். நான் போய் பார்ப்பேன், நீ என்னதே பண்ணாலும் பரவாயில்ல.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிட்டிலா மேடம்? நாங்கள் சொல்கிறதா நீங்கள் எதுக்கு கேட்க போறியா? சரி போய் பாரு. அவன் உன்னை பார்க்க மாட்டேன், பார்த்தாலும் மூஞ்சி திருப்பிட்டு போயிடுவேன். அப்புறம் என்ன, டுவஸ்ன்னு போயிடுவேன், வந்துரு. எனக்கு என்ன பிரச்சனை? நீ சங்கடப்படக்கூடாதுன்னு போய் பார்க்காதேன்னு சொல்லி நீ போய் அவன்கிட்ட வாங்கி கட்டிட்டு வருவேன்னு போ.
என்னோட பிரவீன் அப்படிலாம் பண்ண மாட்டேன். நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டு விளையாட்டுக்கு சொன்னேன், அதுக்கு போய் சீரியஸாக அப்படி குதிப்பானா நான் என்ன பண்ணுறது? நான் போய் பார்த்துட்டு வரேன். பிரீத்தி ப்ளீஸ் பிரீத்தி, எதுக்கு பிரீத்தி இப்படி அடம் பிடிக்கிற சின்ன பிள்ளைத்தனமா?
ஆமாம் பவி, நானும் எங்கள் அண்ணன் வந்து சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டே இருக்கோம். நீ எப்பவுமே பெரிய மனுஷத்தனமாக தானே பண்ணுவேன். சரி போய் பார்த்துட்டு வா போ.
வா பிரீத்தி, ரெண்டு பேரும் போகலாம்.
உன்னோடலாம் நான் வரல, நீ போய் பார்க்குறேன்னா பார்த்துட்டு வா. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். நைட்டுலேருந்து இருந்தது ஒரு மாதிரியா இருக்குது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன். நீ சத்த நேரம் வேணா பார்த்துக்கிட்டே இரு, எங்கேயும் போயிடாத. சரி, அவன் திட்டினாலும் எங்கேயும் போயிடாத, அங்கனே இரு.
இப்பெல்லாம் நான் போக மாட்டேன் பிரீத்தி, நான் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறேன். நீ போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறேன்னா கூட தூங்கிட்டு வா. சாப்பாடு நான் இங்கே அவனுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, தூங்கலை, எனக்கு தூக்கமும் வராது. அம்மாட்ட வேறு சொல்லவே இல்லை. அம்மா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்ன சொல்கிறதுனே தெரியல. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ போய் பார்த்துக்க போ. அவன் திட்டினாலும் எதுவும் இது பண்ணாத, நான் பேசினாலும் மனசில் வச்சுக்காத. ஏதோ அண்ணன் மேலே உள்ள பாசத்தில் இது பண்ணிட்டு நீ பண்ணது தப்பு தானே பவி?
இல்லை பிரீத்தி, இவ்வளோ சீரியஸாக போகும் நான் நினைக்கவே இல்லை. நினச்சிருந்தா நான் இப்படி பண்ணுவேனே. என்னை பற்றி உனக்கு தெரியாதா?
சரி சரி விடு விடு, போய் பார்த்துக்க. நான் போயிட்டு ஓடியாந்துறேன்.
சாரி சாரிடி, எனக்கு இப்படி நிஜமாவே நடக்கும்னு தெரியாதுடி. I'm சாரிடி. பாவம் பிரவீன் ரொம்ப கஷ்டப்படுவேன்ல, வலிக்கும் இல்லை ரொம்ப.
இப்போ ஃபீல் பண்ணி என்னடி பண்ணுறது? ஒரு சாரி அதை கொடுக்கும்போது நீ வாங்கியிருக்கலாம்ல. தேவையில்லாத வேலை பார்த்து எதுக்குடி? சரி இரு, நான் போயிட்டு வந்துடுறேன். பேசினா வம்பு வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
சரி, நம்மளே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம். பாவம் பிரவீன்ல எவ்வளோ வலியை பொறுத்துப்பான். எவ்வளோ லவ் இருந்துச்சுன்னா நான் எனக்காண்டி மாடியிலேருந்து குதிச்சிருப்பான். இதை நான் யோசிக்கவே இல்லை. அவன் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நமக்காகலாம் யார் குதிக்க போகிறா அப்படின்னு நினச்சேன். பிரவீன்.
ஓ மேடம்மா, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதெல்லாம் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க. மற்றவங்கள பற்றி நீங்கள் எதுக்கு கவலைப்பட போறீங்க? அதனால நல்லா தான் இருப்பீங்க.
என்ன பிரவீன் நீனும் இப்படி பேசுகிற? எதுக்கு பிரவீன் இப்படி பண்ண? நீ இப்படிலாம் பண்ண மாட்டேன்னு தைரியத்தில் பிரீத்தியோட சண்டை போட்டுவிட்டு வராமல் இருந்தேன். நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல பிரவீன். எதுக்கு பிரவீன், எனக்காக எதுக்கு நீ இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்ன பவி சொல்கிற? உனக்காக பண்ணாமல் வேறு யாருக்காக பண்ண முடியும்? ஒரு சேலை தானே, அதுவும் நீனா கேட்ட. நான் வாங்கி கொடுத்ததை வாங்கியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. இல்லை, நீ இந்த வீம்புக்குன்னு எல்லாமே பண்ணுற, உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு பண்ணுற. மற்றவங்கள பற்றி நீ யோசிக்கவே மாட்டேங்கிறல்ல.
அப்படி இல்லை பிரவீன்,
அப்படி இல்லைன்னா அப்புறம் வேறு எப்படி?
நீ எதுக்கு என்னை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற? என் சேலை வாங்கினாதான் லவ் ஆகும், இல்லைன்னா லவ் இல்லையா? எனக்கு தோணலை, ஐஷு வந்துட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம்ல, அதானே கரெக்டு, அதை தானே நான் சொன்னேன்.
சரி விடு, நான் உங்களுக்கே கொடுத்துக்கிறேன். இப்போ எதுக்கு நீ என்னை பார்க்க வந்த? இருக்கிறேன்னா செத்து போயிட்டேன்னு பார்க்க வந்தியா?
இப்பெல்லாம் பேசாத பிரவீன், எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என் மனசை நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா?
சரி, இப்போ எதுக்கு இங்கே வந்த?
என்ன பிரவீன் இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, உன்னை பார்க்க நான் வராமல் இப்போ வேறு யார் வருவா?
அதான் என் தங்கச்சி இருக்கால, அவள் பார்த்துப்பா, அவள் இருக்கா.
அப்பா நான் உன்னை பார்த்துக்கிறது இல்லையா? நான் தானே உன்னை பார்த்துக்க போகிறேன் லைஃப் ஃபுல்லாக. உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டு வேறு வீட்டுக்கு போயிடுவா, நான் தான் உன் கூட இருந்து உன்னை பார்த்துக்க போகிறேன்.
என்ன சொன்ன பண்ணி எனக்கு புரியல.
இல்லை தங்கச்சி எங்கே கடைக்கு போயிட்டா சாப்பாடு வாங்குறேன், குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு இப்போ நான் தானே பார்த்துக்கணும், அதை சொன்னேன்.
சரி வா, பக்கத்தில் வந்து உட்காருவா.
அச்சச்சோ நான் வரலப்பா, நான் நின்றுக்கிட்டே பேசுகிறேன்.
இப்போ வரலைன்னா நான் இப்போ எந்திரிச்சு வரவா?
ரொம்ப வலிக்குதா?
ஆமாம் பவி, இவ்வளோ நேரம் வலிக்கும் சரியான வலி, வலி பொறுக்கவே முடியல. இப்போ நீ பக்கத்தில் வந்தியா, வலி பறந்தே போயிடுச்சு. ஆனால் இப்போ என்னமோ வேறு மாதிரி ஃபீலிங்காக இருக்குது.
வேறு மாதிரினா என்ன மாதிரி ஃபீலிங்காக இருக்குது?
ஏன் நீனும் தானே பக்கத்தில் வந்து நிற்கிற, உனக்கு தெரியாத எந்த மாதிரி ஃபீலிங்காக இருக்குன்னு? நடிக்காதடி அப்படியே.
இல்லையே எனக்கு ஒன்றும் தெரியலையே, அதான் கேட்டேன். எனக்கெல்லாம் ஒன்றும் தோணலைப்பா.
பொண்ணுங்களே இப்படி தான் எதுவுமே தெரியாத மாதிரியே நடிக்கிறதான எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும்.
சாரி பிரவீன், என்னால் தானே இதெல்லாம். நான் அப்போவே சாரியை வாங்கியிருக்கணும், உன்ட்ட அந்த மாதிரி பேசியிருக்கவும் கூடாது. நான் வந்து வெடு வெடுன்னு பேசுகிறேன், எல்லாம் அந்த ஐஸுவால தான். அவள் வந்தனால தான் இப்படி ஆயிடுச்சு. எங்கே அவளே காணோம், உன்னை பார்க்க வந்தாளா?
இப்போ எதுக்குடி அவளை பற்றி பேசுகிற? அவள் ஒரு ஆளுன்னு அவள் நம்மள்ட்ட பேசிட்டு இன்னும் ரெண்டு பேரோட சுற்றுவா. அவள் நேரம் எவனோட சுற்றிக்கிட்டு இருக்காளோ, அதனால தான் அவள் வேணான்னு என்ன முடிவு பண்ணி. ஆனால் நீ என்னை அவளோட சேர்ந்துரு சேர்ந்துரு திருந்தி வந்துட்டான்னு சொல்லி என்னை எவ்வளோ ஹர்ட் பண்ணுற தெரியுமா?
இல்லை பிரவீன், ஐஸ் வந்துட்டாங்களா, அதுக்கப்புறம் எதுக்கு நான் உன் லைஃப்பில் கூட வரணும், நீங்கள் என்ன சந்தோஷமாக இருப்பேன்னு இப்படி சொன்னேன்.
மண்ணாங்கட்டி, நீ இல்லைன்னா நான் சந்தோஷமாக இருக்க மாட்டேன்டி. உன்னை எப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தனோ அப்போவே முடிவு பண்ணிட்டேன், நீ தான் என் லைஃப் பார்ட்னர்னு. உன்னை எப்படி என்னால் விட முடியும்?
இல்லை பிரவீன், இதெல்லாம் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும், கல்யாணம்னு வந்தா.
கல்யாணம்னு வந்தால் என்ன, வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்களா? எங்கள் அம்மா அதெல்லாம் எப்போவுமே என் பக்கம்தான், நான் சொன்னதையும் சொல்லுவாங்க. நீ மட்டும் ஓகேன்னு சொல்லு, இப்போவே வீட்டில் வந்து நாளைக்கே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா? லவ்லாம் வேணாம், கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை அதெல்லாம் இப்போ வேணாம், கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ஏய், உன்னை தெரியாமல் கிட்ட வாடின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளியே நின்று. நீ பக்கத்தில் நிற்க நிற்க ஒரு மாதிரியா இருக்குது. இது ஹாஸ்பிட்டல் வேறு, வீடாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஏதாச்சும் எக்குதப்பா ஆச்சு அப்படித்தேன்.
என்ன இந்த டிஸ்டன்ஸ் போதுமா?
என்னடி தள்ளி நிற்க சொன்னால் ஒரே தான் தள்ளி போயிட்ட. பக்கத்தில் உரசைக்கு நிற்காதேன்னு சொன்னி, அதுக்காக இவ்வளோ தூரமாக போவேன் நீனு? இது ஓகே, இது ஓகே.
ஊருக்கு போய் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம்ல, கை எப்போ சரியாகும்?
தெரிலடி, ஒரு வாரமாச்சும் ஆகும். ஊருக்கு போனால் அம்மா காயுமே காயும்னு கத்தும். அம்மாட்ட சொல்ல வேணாம்னு சொல்லி பிரீத்திட்டு அவள் வாட்டுக்கு உளறிட்டானா போச்சு. அம்மா அதோட மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு இங்கே வந்துடும். ஒரு வாரம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். யார் என்னை பார்த்துக்கிறதுன்னு தெரில. பிரீத்தி எதையும் இருக்க வைக்கணும்.
நான் வேணா ஒரு வாரம் வந்து பார்த்துக்கட்டுமா?
ஐயையோ சாமி வேணாம்பா, நீ பக்கத்தில் வந்து நின்னாலே எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. நீ ஒரு வாரம் என் கூடவே இருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளோதான் முடிஞ்சு சோலி.
ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா பிரவீன்?
உன் மேலே நம்பிக்கை இருக்கு செல்லம், என் மேலே தான் எனக்கு நம்பிக்கை இல்லை. எக்கு தப்பா ஆகி போயிடும்.
எக்கு தப்பானா என்ன ஆகும்?
அடியே இந்த மாதிரி கேள்வி கேட்கறதாண்டி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்போ நான் செஞ்சு காட்டிவிடுவேன் பார்த்துக்க. அம்மா காலைல சாப்பிட்டியா இல்லையா?
எங்கே சாப்பிடலை. பிரீத்தியும் என்னோட சண்டை போட்டுட்டு வந்துட்டா. அதோட சாப்பிடாம வந்துட்டேன். இந்த பிரீத்தி வரட்டும், அப்புறமா நான் போய் சாப்பிட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரட்டுமா?
இல்லை எனக்கு பசியே இல்லை, ஒரு மாதிரியா இருக்குது. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், பிரீத்தியும் வந்துடட்டும். அம்மா எங்கே உங்கள் அண்ணனே காணோம்?
அவனை தான் வேறு பிரான்ச்சில் தூக்கி போயிட்டு இல்லை. அவனுக்கு நான் ஃபோனும் பண்ணலை. ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நேரம் ஒடியாந்துருப்பேன். ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா?
இல்லை இல்லை வேணாம் வேணாம், எதுக்கு எல்லாரையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு? நான் அதுக்கு தான் வீட்டுக்கே சொல்ல வேணாம்னு சொன்னேன். உங்கள் அண்ணனுக்கெல்லாம் சொல்ல வேணாம், பாவம் வேலை பக்கத்து விடு. அந்த பிரான்ச் எவ்வளோ தூரம் இருக்குது, அங்கேருந்து இங்கே வேறு வரணும் பாவம். அப்புறம் பவி ஒன்று கேட்கட்டுமா, என்னை உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன கேட்டீங்க?
இல்லை என்னை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
பிடிக்காம தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்களா?
இல்லடி நான் பிடிச்சிருக்கான்னு கேட்குற அர்த்தம் வேற.
நான் சொன்ன அர்த்தமும் அதே தான்.
அப்போ பிடிச்சிருக்கா உனக்கு?
ம்.
நான் என்ன வாயை திறந்து ஆமா இல்லைன்னு சொல்லணும்.
எதுக்கு இல்லைன்னு சொன்னால் மறுபடியும் விழுந்து இன்னொரு கையை உடச்சிக்கிறக்கா?
அதையும் தாங்கி பிடிக்க நீ இருக்கே இல்லை, உடச்சுக்குனா கூட தேவையில்லதான்.
ஒன்றும் இல்லை, நம்மளால் தூக்க முடியாதுப்பா சாமி. ஒரு கை சரியானோன்னு மறுபடியும் வேணா விழுந்து உடச்சிக்க. கை தாக்கெல்லாம் நம்மளால் தூக்க முடியாது.
அடி பாவி, நான் விழுந்து குழந்தை தூக்க முடியாதாடி. அப்போ என்னடி பண்ணுவ, உருட்டி விடுவியோ?
ஆமாம், சிலிண்டரை விட்டுற மாதிரி ஒரு உருட்டு, இல்லைன்னா காலை வச்சு ஒரு எத்து விட்டால் இங்கேருந்து அங்கே போயிடுவேன். ஈஸியாக இருக்கும்ல.
வாயி என்னால் எந்திரிச்சு எதுவும் பண்ண முடியாதுன்னு வாய் பேசுகிற. இருடி ஒரு வாரம் ஆகட்டும், கை சரியாயிரும், அதுக்கப்புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
டார்லிங் என்ன டார்லிங் இது என்ற ஒரு வார்த்தை கூட சொல்லலை, விழுந்துட்டேன், கையை இப்படி அடிபட்டிருக்கு. பவி நீ தானே எல்லாத்துக்கும் காரணம். நீ இவனை விட்டு போனாதாண்டி அவன் நிம்மதியாக இருப்பேன். என்ன டார்லிங் ரொம்ப வலிக்குதா? ரொம்ப காயமாயிடுச்சா? போயும் போய் இவளுக்காகலாம் போய் குதிச்சிருக்கி. இவெல்லாம் ஒரு ஆளா? நான் தான் இருக்கல உனக்கு. என்னை விட்டுட்டா எதுக்கு இவளை பிடிச்சி சுற்றிக்கிட்டே தெரியுது? அவெல்லாம் ஒரு ஆளா? அவளை முதல்ல தலையை முழுக்கு.
ஏ ஐசு, தேவையில்லாமல் வேலை பார்க்காத, பேசாமல் போயிரு. இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் நீ தான். முதல்ல போயிரு, உன்னே தான் முதல்ல நான் தலை முழுகணும்.
ஏ பவி, இப்போ நீ வெளியில் போறியா இல்லையா?
இப்போ எதுக்கு நீ அவளை போக சொல்கிற? அவள் இங்கே தான் இருப்பா, நீ முதல்ல வெளியில் போ.
நானும் போக முடியாது. நான் எதுக்கு போகணும்? எனக்கு உரிமை இருக்குது.
அப்போ அவளுக்கும் உரிமை இருக்குது.
நான் உன்னை நீ என்னை லவ் பண்ணியிருக்க, எனக்கு உரிமை இருக்குது, ஓகே. அவளுக்கு என்ன உரிமை இருக்குது? அவள் எதுக்கு இங்கே நிற்கிறா? என்னை விட அவள் முக்கியமாக போயிட்டாளா?
பவி நீ என் பக்கத்தில் வாயே,
எதுக்கு பிரவீன்?
வா சொல்கிறேன். இவ யாருன்னு தானே கேட்ட, என் பொண்டாட்டி. இவளை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். உன்னால் என்ன முடியுமோ பண்ணு போ.
என்ன பிரவீன் நீ சொன்ன? இப்படி ஒரு வார்த்தையை உன் வாயிலிருந்து வரணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ நான் யார்? நான் யார் உனக்கு?
நீ யாருன்னு உன்னையே போய் நீ கேட்டுக்க. சும்மா இங்கேருந்து சீன் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஒழுங்கு மரியாதையாக போயிரு. சும்மா பவிட்டு ஏதாச்சும் உரண்டு இழுத்துக்கிட்டு இருந்த அப்புறம் நான் என்ன பண்ணுவோம்னே தெரியாது.
சரியான கைகாரியாக தான் இருப்பா போல இவ. எந்த அளவுக்கு என் பிரவீனை மாற்றி வச்சிருக்கா. காலேஜ் படிக்கல என் பின்னாடி எப்படி சுற்றி வந்தேன் தெரியுமா? இப்போ டோட்டலாக மாறிட்டேன். உன் பின்னாடி சுற்றின பொண்டாட்டின்னு வேற சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஆயிடுச்சா. உங்கள் ரெண்டு பேரும் எப்படி பிரிக்கிறதுன்னு எனக்கு தெரியும்.
போ போ, அதுக்கு ஏதாச்சும் வழி இருந்தால் ட்ரை பண்ணு போ. உன்னைய முதல்ல இங்கேருந்து நான் விரட்டி விடுறேன்.
பார்க்கலாம் பிரவீன், யார் யாரை விரட்டுறாங்கன்னு நானும் பார்க்குறேன். என்ன பிரவீன், நிஜமாக தான் சொன்னீங்களா?
என்ன நிச்சயமாக தான் சொன்னீங்களா?
இல்லை, உங்கள் பொண்டாட்டின்னு சொன்னீங்களே அதான்.
ஆமாம், பின்ன இல்லையா?
இல்லை, அது வந்து
என்ன வந்து போயின்னு.
அடேய், இங்கே என்னடா நடக்குது? பவி, உன்னை போய் பார்த்துக்கன்னு தானே சொன்னேன். பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் கொளாருவியே, இது என்ன ஹாஸ்பிட்டலாக என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியே?
வா பிரீத்தி, எப்போ வந்த? அதுக்குள்ளேயும் போயிட்டு வந்துட்ட?
நான் போய் 2 மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தா அதுக்குள்ளேயும் தோணுதோ என்ன, அரை மணி நேரத்தில் போயிட்டு வந்துட்டேன். அவ்வளோ சின்சியராக பேசியிருக்கியே.
இல்லை பிரீத்தி, பேசிகிட்டே இருந்தேனவா மறந்துட்டேன். சரி நான் கிளம்பட்டுமா? அண்ணனை பார்த்துக்க.
ஏண்டி, இது என்ன உங்கள் வீடு நினச்சியலா? நீங்கள் வாட்டுக்கு மடியில் ஏறி உட்காந்துக்கிறீங்க. ஆமாம், அந்த ஐஸ் வந்துட்டு போகிறாள் என்ன?
அவளுக்கு என்ன ஏதாச்சும் பிரச்சனையை கொண்டுட்டு தான் வருவா. விரட்டி விட்டுட்டு என்ன ஏதாச்சும் சொன்னாலும் அவன்கிட்ட?
என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. அந்த பவியதையும் போகிற வழியில் பூரா திட்டிக்கிட்டே போகிறா. என்ன பண்ண போகிறாலும் தெரில. சரி பவி, நீ போய் ரூமில் இருந்துட்டு ஆஃபீஸ் போறியா?
இல்லை போகல, நான் போய்க்கலாம். நான் போய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். நைட்டுக்கு நான் இருக்கேன், நீ நைட்டுக்கு ரூமில் போய் தூங்கிக்க.
இல்லை சாமி, நைட்டுக்கு நானே இருக்கேன். இல்லைன்னா நவீன் அண்ணா கூட வரேன் அவங்களே இருக்கட்டும். நீ ஒன்றும் இங்கே வந்து இருக்க வேணாம்.
என்னம்மா பிரீத்தி, பவி இருந்தால் நைட்டுக்கு நல்லா தானே இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாம் நவீன் அண்ணா வரேன்னு சொல்லிட்டாங்க. நைட்டுக்கு அவர் வந்து இருப்பார். சாயங்காலமே போய்க்கலாம்.
சரி பிரீத்தி, சாயங்காலமே ரெண்டு நேரம் சேர்ந்து போய்க்கலாம். நானும் இங்கே இருக்கிறேனே.
சரி இரு. சரி நீ போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துரு.
சரி பிரீத்தி, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
டேய், இது என்ன ஆஸ்பத்திரி நினச்சியா இல்லை வீடு நினச்சியா? உங்கள் வாட்டுக்கு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா சண்டை போட்டி இப்போ என்ன ராசி ஆகிட்டீரா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி.
ஆமாம், நீ என்ன பவி லவ் பண்ணுறியா? இவ்வளோ நாள் வரைக்கும் இன்டெரக்டாக பண்ணிக்கிட்டு இருந்தியே, இப்போ டேரெக்டாகவே பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
உனக்கு தெரியுமா?
ஆமாம், இந்த ஆஃபீஸ்க்கே தெரியும், எனக்கு மட்டும் தெரியாதாக்கும். வீட்டில் போய் உங்கள் ரொமான்ஸ் வச்சுக்க வேண்டியது. ஹாஸ்பிட்டலில் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வந்தனே தெரியுமா? இதுக்கு இவ்வளோ நைட் இருக்க சொல்றியா நீ?
இல்லடி, பேச்சு துணைக்கு இருந்தால் பேசிக்கிட்டே இருக்கலாம்ல. இப்போ தானே ராசியாக இருப்போம், கொஞ்சம் ஏதாச்சும் பேசுவோம். அதனாலதான் நீயே ஒரு ஆள் போதுமே, தங்கச்சின்னு இருக்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணக்கூடாதா அண்ணனுக்கு? நீயே வேணாம் வேணான்னு விரட்டுற.
நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு எப்படியோ கொஞ்சம் குழவங்க போங்க. அதுலேயும் இந்த ஹாஸ்பிட்டல் வேறு ஏமானும் போயிடும். நர்ஸு யாராச்சும் வந்து பார்த்தாங்கன்னா என்ன என்ன நினைப்பாங்க?
நீ ரொம்ப நடிக்காதடி. நீ எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணினா உன் லவ்வுக்கு நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவேன்.
ஏன் லவ்வா? நான் யாரை லவ் பண்ணுறேன்?
ஆ, உன் மனசில் யார் இருக்காங்களோ அவங்க தான்.
என் மனசுலலாம் யாரும் இல்லையே. நீ வாட்டுக்கு சும்மா லூசு மாதிரி ஏதாச்சும் பேசியிருக்காத. உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணுமா சொல்லு பண்ணுறேன். அதுக்காக என் லவ்க்கு பண்ணுறேன், அதனால நீ பண்ணு அப்படிலாம் சொல்லாத. நானாக யாரையும் ஒன்றும் லவ் பண்ணல, நான் சிங்கிள் தான்.
அப்படியா? யாரோ உன்னைய குதிரைவாளுன்னு கூப்பிடுவாங்களாம், அவங்கள உனக்கு ரொம்ப பிடிக்குமாமே.
குதிரவாளா? அது எப்படி உனக்கு தெரியும்? யார் பவி சொன்னாலா?
பவிலாம் சொல்லலை.
அப்புறம் யார்? சிவா. அவன் தானே சொல்லியிருப்பேன். அவனுக்கு இருக்கு கச்சேரி, வரட்டும். நல்லா எஸ் ஆகி வேறு பிரான்ச்சில் போய் உட்காந்துக்கிட்டேன். அவன் வாட்டுக்கு பார்க்க கூட வரல தெரியுமா? அவனுக்கு இருக்கு கச்சேரி.
பாடுறா, என் தங்கச்சிக்கு கோவம்லாம் வருது. ஃபோன் பண்ணி வர சொல்ல வேண்டியதானே? அவன் ஒரு ஆள், அவன் ஃபோனே பண்ண மாட்டேன். ஒவ்வொரு பயலுக்கு அப்படி தான், ரொமான்ஸே வராது. நீனாதே போகணும்.
நீனா ஒரு அண்ணனாடா, தங்கச்சி லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிற. தங்கச்சி லவ் பண்ணால் அடிச்சு தாண்டா உதைக்கணும்.
நான் அந்த மாதிரி அண்ணன் இல்லைம்மா, தங்கச்சி அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சேர்த்து வைக்கிறேன் அண்ணன்.
அப்போ தான் நாளைக்கு ஓ லவ்வுக்கு சப்போர்ட் கிடைக்கும், உதவி கிடைக்கும். அதனால தானே.
அதனாலலாம் இல்லை, இவ்வளோ அழகான எப்படி சொல்கிறது, இவ்வளோ அழகான என்னோட வருங்கால மனைவி எனக்கு கண்ணு முன்னாடி காட்டியிருக்கில்ல, அதனால உனக்கு போனால் போதுன்னு ஹெல்ப் பண்ணுவேன். மற்றபடிலாம் அந்த தங்கச்சி இங்கச்சிங்கிற பாசமே இல்லை.
அட பாவி, நீ எவ்வளோ பெரிய ஆள், சரியான செல்ஃபிஷா.
ஆமாம், செல்ஃபிஸ் தான், அதுக்கு என்ன பண்ணுறது? சரி, நீ போய் உன் ஆளை பார்த்துட்டு வரணும், போய் வேணா பார்த்துட்டு வா.
இல்லைடா, உன்னை இப்படி வச்சுட்டு நான் எப்படா போகிறது? உனக்கு கொஞ்சம் சரியாகட்டும்.
அதெல்லாம் சரியாயிரு விடு. அதையும் பவி வந்துட்டால, பவி வந்தோடனே எனக்கு பாதி சரியாயிடுச்சு. அவள் வரலைனாலே ஒரு மாதிரி இருக்கும். நான் மேலேருந்து குதிச்சதும் வசதியாக தான் போச்சு போல.
ஆமாம், அவ்வளோ மேலே இருந்து குதிச்சியே, கை மட்டும் எப்படா ஃப்ராக்சர் ஆச்சு? நம்பவே முடியல. ஃபஸ்ட்டு ஃப்ளோர்லேருந்தே குதிச்சிட்டியோடா?
இல்லடி, சும்மா கீழே கட்ட சவுத்துல இருந்தாண்டி குதிச்சேன்.
அட பாவி, அப்போ நீ மாடியிலேருந்து குதிக்கலையா?
மாடியிலேருந்து குடிச்சு நமக்கு ஏதாச்சும் ஒன்று ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? என் பவியை யார் காப்பாற்றுறா? அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்டி. அந்த சுவர் கட்டியிருக்கால திண்டு மாதிரி, அதுலேருந்து லைட்டாக கை ஃப்ராக்சர் ஆகிற மாதிரி ஊண்டிக்கிட்டு இப்படி இது பண்ணேன். அது நெசமாகவே ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதுவும் வசதியாக போச்சு எனக்கு. எல்லாரும் ஒரு பீதியை கிளப்பிட்டாங்க, குதிச்சுட்டேன் குதிச்சுட்டேன்னு.
அட ஃப்ராடு, இருடா பவிட்ட போய் சொல்லி கொடுக்குறேன். என் ஃப்ரெண்டை நீ ஏமாத்துறியா?
சரி சொல்லு, சிவாவை பார்த்து நான் அவனுக்கு ஒரு அழகான பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடுக்குறேன், நீனா அவனுக்கு வேணாம்னு சொல்லிடுவேன்.
இருந்தாலும் உனக்கு கொழுப்பு தான்டா. இருடா, அம்மாட்ட போட்டு கொடுக்குறேன், கொஞ்சம் கை சரியாகட்டும். அப்புறம் இருக்கு உனக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கலாமா? வேற எவ்வளோயாச்சும் கட்டி வைக்க சொல்லிடுறேன். அப்போ என்ன பண்ணுறேன்னு பார்க்குறேன். வேற எவ்வளோயாச்சும் வந்து குடும்பப்படுத்தணும் நீ.
ஹலோ சிஸ்டர், என்னை மட்டும் கொடுமைப்படுத்த மாட்டாங்க, நாற்று நாளையும் தான் கொடுமைப்படுத்துவாங்க, அதையும் புரிஞ்சுக்கோங்க.
அது வேற இருக்கோடா. ஆமாம், பவியே வரட்டும். அவதே நல்லா அண்ணியாக இருப்பா, எது கேட்டாலும் கொடுப்பா, எல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்கவும் சம்மதிப்பா. வேற யாராச்சும் வந்து எனக்கு நீ எதுவுமே செய்ய மாட்டில்ல, சும்மாவே எதுவும் செய்ய மாட்டேன். வேற கொடூரமான அண்ணிலாம் வந்து அம்பிடுதேன், எதையும் சாக்குன்னு எதுவுமே செய்ய மாட்டேடா.
தெரியுதுல்ல, போ.
பவி என்னடா போய் ஆளே காணோம், கடை தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்காளன்னு தெரியல. நானும் தான் கடை எங்கே இருக்குன்னு சொல்லாமல் விட்டுட்டேன். சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன், இருக்கியா?
அதுக்கு நீனே போயிருக்கலாம் இல்லடி, பவியே இருக்க சொல்லிட்டு எதுக்குடி இப்படி பண்ணுற? சிவபூஜையில் கரடி புகுந்த மாதிரி.
இருந்தாலும் உனக்கு கொழுப்பு தான்டா, கொழுப்பு ஏறி போச்சு வச்சுக்கிறேன். சிவாக்கு வேற ஃபோன் பண்ணி சொல்லணும்டா, சொல்லணும்னு நினச்சி பவி சொன்னாலாமா?
இல்லை பவி சொல்லலையா, நான் தான் வேணான்னு சொல்லிட்டு எதுக்கு எல்லார்ட்டையும் சொல்லிக்கிட்டு எல்லார்ட்டையும் போட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு. நவீன் தான் வாரம் சொன்னேன், காண ஆளை.
ஆளாளுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவர் ஆளாடு சுற்றுவாங்க போனா கூட.
சரி சரி போ, பவி என்ன ஆளை காணோம், கடை தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருப்பா.
கல்யாணத்துக்கு முன்னாடி பாசம் பொங்குது. ம்.
அதெல்லாம் அப்படிதாண்டி, போடி.